இந்தியாவுக்கு ரஷ்யா முழு ஆதரவு தரும். இந்திய பிரதமர் மோடிக்கு ரஷ்ய அதிபரின் வாக்குறுதி. இந்தியாவில் நாளை போர் ஒத்திகை, நடுங்கி போய் நிற்கும் பாகிஸ்தான் அரசு. பஹல்காம் தாக்குதலை கண்டித்து பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் வாக்குறுதி அளித்திருக்கிறார். காஷ்மீர் பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாதிகள் தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இதனையடுத்து பாகிஸ்தான் மீது பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டுள்ளது. அதேபோல் இந்தியா மீது பாகிஸ்தானும் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அதேசமயம் இரு நாடுகளும் தீவிர போர் பயிற்சியிலும் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். இரு தலைவர்களிடையே பேசியது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். அதாவது, பிரதமர் நரேந்திர மோடியை தொடர்பு கொண்ட ரஷ்ய அதிபர் புட்டின் பஹல்காம் தாக்குதலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த தாக்குதலில் பலியானவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்த புட்டின் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில் இந்தியாவுக்கு முழு ஆதரவை தருவதாக உறுதியளித்துள்ளார். அதே சமயம் இந்த கொடூரமான தாக்குதலுக்கு காரணமானவர்களும் அவர்களின் ஆதரவாளர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்தியா ரஷ்யா உறவை வலுப்படுத்த இரு நாட்டு தலைவர்களும் பேசியதாகவும் அவர் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பனிப்போர் உண்மை போராக மாறுமோ என்ற அச்சம் உலக நாடுகளிடையே நிலவி வருகிறது. இது தொடர்பாக கூட இந்தியாவும் பாகிஸ்தானும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டோரெஸ் தெரிவித்திருக்கிறார். பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெற்ற நிலையில் இதில் இந்தியா பாகிஸ்தான் விவகாரம் குறித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை குறித்து கருத்து தெரிவித்த ஐநா பொதுச் செயலாளர் இரு நாடுகளும் பொறுமையை காக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த நெருக்கடியான நேரத்தில் ராணுவ மோதலை தவிர்ப்பது மிகவும் அவசியம். ஏனெனில் இது நிலைமையை எளிதில் கட்டுப்பாட்டை மீறி செல்ல வைக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ராணுவம் தீர்வாக அமையாது. இரு நாடுகளும் பின்வாங்கி அமைதியை நோக்கி நகர வேண்டிய நேரம் இது. அமைதியை மீட்டெடுப்பதற்கும் தூதரக முயற்சிகளை ஆதரிப்பதற்கும் ஐக்கிய நாடுகள் சபை தயாராக உள்ளது என்றிருக்கிறார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் என இரண்டு நாட்டின் அரசுகளையும் நான் மதிக்கிறேன். இரு நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையின் பணிக்கு, குறிப்பாக ஐநா அமைதி காக்கும் பணிக்கு அவர்கள் ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளுக்கும் நான் மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன் என்று ஆண்டோனியோ குட்டோரெஸ் கூறியிருக்கிறார். ஆனால் பாகிஸ்தானை இப்படியே விட்டால் கைமீறி போய்விடும் என்ற நோக்கிலேயே இந்தியா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதிதான் நாளை போர் ஒத்திகைக்கு அனைத்து படைகளும் தயாராக இருங்கள் என இந்திய அரசு பணித்துள்ளது. மே 7ஆம் தேதி, அதாவது நாளை, நாடு முழுவதும் விமான தாக்குதல் என்பது ஒலிக்கப்படும் எச்சரிக்கை ஒலியை எழுப்பி பாதுகாப்பு ஒத்திகை நடத்த இந்திய அரசின் உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. மத்திய மாநிலங்கள், வட மாநிலங்கள் மற்றும் தென் மாநிலங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக விமான தாக்குதல் அல்லது ஏவுகணை தாக்குதல் நடைபெறும் போது அவசர கால எச்சரிக்கை ஒலியை எழுப்பப்படுவதைப் போல ஒலி எழுப்பப்பட்டு பயிற்சி நடத்த வேண்டும் என உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிரிகளின் தாக்குதல் நடைபெறும் போது பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது குறித்து பயிற்சி வழங்க வேண்டும் எனவும், போர்க்கால விபத்து ஏற்படும் போது அதனை தடுப்பது உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். இவை மட்டுமின்றி போர்க்காலங்களில் அத்தியாவசிய தேவைகளுக்கு செயல்படும் முக்கியமான அலைகள் மற்றும் இராணுவ தளவாடங்கள், இராணுவ உபகரணங்களை தயாரிக்கும் தொழிற்சாலைகள், இராணுவ குடியிருப்புகள், இராணுவ தளங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள் என போர்க்காலத்தின் போது முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக கருதப்படும் இடங்கள் மறைப்பது உள்ளிட்ட பயிற்சிகளை மேற்கொள்வதோடு ஆபத்தான சூழல்களில் மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்படுவதற்கான ஒத்திகை உள்ளிட்டவற்றையும் நடத்த வேண்டும் என இந்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இந்திய அரசு பயங்கரவாதத்திற்கு ஒருபோதும் பணியாது என்றும், பயங்கரவாதம் மற்றும் அவர்களை காக்கும் எந்த நாடாக இருந்தாலும் வேரோடு பிடுங்குவது என முடிவெடுத்து விட்டதாகவே தெரிகிறது.